தெக்குத்தி சிங்கமடா, முத்துராமலிங்கமடா.
முத்துராமலிங்கத் தேவர் பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் அக்டோபர் முப்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவர் மற்றும் இந்திய விடுதலைப் போராட்ட வீரருமானார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையிலான இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து படையை திரட்டி அனுப்பியவராகவும் பிரசித்தியடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு மதராஸ் மாகாணத் தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் பல சிஷ்யர்களுடன் அரசியலில் முக்கிய பாத்திரம் வகித்தார். முத்துராமலிங்க தேவரின் முக்கிய போராட்டங்களில் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிரான போராட்டங்கள் குறிப்பிடத்தக்கவை. இந்த சட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் மற்றும் பிற குழுக்களை ஒன்றிணைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் இருந்து தொடர்ந்து போராடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஆம் ஆண்டு சிறைக்கு தள்ளப்பட்டதும், அது தமிழ்நாட்டில் பெரும் அதிர்ச்சி உருவாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆம் ஆண்டு விடுதலை பெற்ற பின் தொடர்ந்து அரசியல் மற்றும் சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டார். தகவல் மூலம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பிறந்த நாளான அக்டோபர் முப்பதாம் தேதி தமிழக அரசு ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடுகிறது. இந்நாள் பல்வேறு கோலம், அபிஷேகம் மற்றும் பொங்கல் விழாக்கள் வழியாக மக்கள் அவரை கௌரவிக்கின்றனர். இவரது வரலாறு தமிழ் சமூகத்தில் இன்னும் பெரும் மரியாதையுடன் நினைவு கூரப்படுகிறது.
தெக்குத்தி சிங்கமடா, முத்துராமலிங்கமடா.